2. சில எதிர்ப்புகள். இதுவே அஸ்திபாரமாக இருக்குமானால் நான் சற்று நிறுத்திக் கொண்டு இந்த அஸ்திபாரத்தை உறுதியாக்கிக் கொள்கிறேன். எனக்கு வந்த சில கடிதங்கள் எனக்கு காண்பித்தது என்னவென்றால், பல நல்ல மக்கள் இயற்கை நியதி அல்லது ஒழுக்க நெறி அல்லது நன்னடத்தையின் விதி இவற்றை அறிந்து கொள்ள மிகவும் கஷ்டப்படுகிறார்கள் என்பதே. எடுத்துக்காட்டாக இவ்வாறாக சில மக்கள் எனக்கு எழுதுகின்றனர். நீங்கள் ஒழுக்க நெறி என்று கூறுவது நம் இனத்திற்கு உரிய உள்ளுணர்வுதானே, நாம் பிற உள் உணர்வுகளைப் போல வளர்த்து கொண்டதுதானே என்று. நம் இனத்திற்கு உரிய உணர்வுகள் உண்டு என்பது உண்மை. ஆனால் நான் ஒழுக்க நெறி என்று கூறுவது அது அல்ல. உள்ளுணர்வுகளால் உந்தப்படுவது என்ன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அன்னையின் அன்பு அல்லது பாலுணர்வு அல்லது பசியுணர்வு என்பதாக நம் இனத்திற்கு உரிய உணர்வுகள் உண்டு என்பது உண்மை. ஆனால் நான் ஒழுக்க நெறி என்று கூறுவது அது அல்ல. ஆம், சில நேரங்களில் இன உள்ளுணர்வால் பிறருக்கு உதவ வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம், அதில் சந்தேகமில்லை. ஆனால் உதவுவதற்கு ஆசைப்படுகிறேன் என்பதும் எனக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ உதவியே ஆக வேண்டும் என்னும் உள்ளுணர்வும் வேறு. எடுத்துக்காட்டாக, ஆபத்தில் சிக்கியுள்ள ஒரு மனிதனின் குரலை கேட்கும்போது உங்களுக்குள் இரு ஆசைகள் வரும். ஒன்று, உதவ வேண்டும் என்ற ஆசை இன உணர்வால் வருவது. மற்றொன்று, ஆபத்திலிருந்து தன்னை காத்து கொள்ள வேண்டும் என்பது சுய பாதுகாப்பு என்ற எண்ணத்தில் இருந்து வருவது. இதனோடு உங்களுக்குள்ளே இன்னும் ஒரு உணர்ச்சி வேகம் வரும். இந்த மூன்றாவது காரியம் உதவி செய்ய வேண்டும் என்ற உள்ளுணர்வை நீ பின்பற்ற வேண்டும் என்று கூறும். அது ஓட வேண்டும் என்ற உணர்ச்சி வேகத்தை கட்டுப்படுத்தும். இந்த இரு உணர்வுகளையும் நடுநின்று நியாயம் செய்வதும் எதை செய்ய வேண்டும் என்று முடிவு எடுப்பதுமான காரியம் அந்த இரு உணர்வில் ஒன்றாக இருக்க முடியாது. நீங்கள் சொல்லலாம், கொடுக்கப்பட்ட ஒரு இசைத்தாளில் இருக்கிறோம் குறிப்புகள் எந்த ஸ்வரத்தை வாசிக்க வேண்டும், எதை வாசிக்க கூடாது என்று குறிப்பிடுகிறது என்று. ஆனால் இசைத்தாளில் இருக்கும் குறிப்புதான் வாத்தியத்தில் வரும். இசை ஸ்வரம் என்று கூறலாகாது. ஒழுக்க நெறி நமக்கு வாசிப்பதற்குரிய ராகத்தை கொடுக்கிறது. நமது உணர்வுகள் அனைத்தும் வெறும் பியானோவின் விசைகளே. ஒழுக்க விதி என்பது வெறும் நம் உள்ளுணர்வுகளில் ஒன்றல்ல என்பதை இந்த கண்ணோட்டத்தின் மூலம் காணலாம். ஒரு படைப்பின் மனதில் இரு உள்ளுணர்வுகள் மாத்திரம் இருந்து அவ்விரண்டும் ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டால் அதில் பெலன் மிகுந்ததே வெல்லும். நாம் ஒழுக்க விதியை குறித்து மிகுந்த உணர்வு உள்ளவர்களாய் இருக்கும் கணத்தில் ஒழுக்க விதியானது அவ்விரண்டிலும் பலவீனமாய் இருப்பதையே சார்ந்து கொள்ளச் சொல்லும். மூழ்கிக் கொண்டிருக்கும் அந்த மனிதனுக்கு உதவுவதை விட நீங்கள் பாதுகாப்பாக இருக்கவே விரும்புவீர்கள். ஆனால் ஒழுக்க விதி அவருக்கு நீங்கள் உதவ வேண்டும் என சொல்லும். சரியான உணர்ச்சியை இன்னும் நீங்கள் பலப்படுத்த வேண்டும் என்றே அது நிச்சயமாக சொல்லும்.
நான் என்ன பொருள்பட பேசுகிறேன் என்றால், நமது இன உணர்வை மூட்டி எழுப்புவது நம் கடமை என நாம் அடிக்கடி எண்ணுகிறோம். நம்முடைய கற்பனைகளை எழுப்பி இரக்கத்தை எழும்பச் செய்வதன் மூலம் நாம் சரியானவற்றை செய்வதற்கு நம்மை சூடேற்றிக் கொள்ள நினைக்கிறோம். ஒரு உள் உணர்வு இருப்பதை விட பலப்படுத்த நாம் நினைக்கும் போது அது நிச்சயமாக உள்ளுணர்வினால் செயல்படவில்லை. உங்கள் இன உள்ளுணர்வு தூங்கிவிட்டது, அதை உசுப்பி எழுப்புங்கள் என்று சொல்லும்போது அதை சொல்லுவது உங்கள் உள்ளுணர்வாக இருக்காது. எந்த ஸ்வரத்தில் பியானோவை இசைக்க வேண்டும் என்று சொல்லுவது ஸ்வரமாக இருக்காது. இந்த மூன்றாம் வழி மூலம் ஒன்றை காணலாம். இந்த ஒழுக்க நெறி என்பது நம் உள் உணர்வுகளுள் ஒன்றாயிருந்தால் நம்மால் நமக்குள் இருக்கும் நன்மை என்னும் நல்நடக்கையோடு உடன் ஒத்துப்போவதை காண முடியும். ஆனால் இங்கு அதை காண முடிவதில்லை. சில நேரங்களில் எந்த ஒரு உணர்ச்சி வேகத்தையும் ஒழுக்க நெறி அடக்கி ஆளச் சொல்லாதிருப்பதை காணலாம். சில நேரம் எல்லாவற்றையும் அது உற்சாகப்படுத்தவும் செய்யும். நாம் சில உணர்வுகளான தேசப்பற்றை நல்லதென்றும் மற்றவையான பாலுணர்வு, சண்டையிடும் உணர்வு என்பவை தவறு என்றும் எண்ணுவது தவறாகும். மொத்தத்தில் என்னவென்றால், சண்டையிடச் செய்யும் உள்ளுணர்வையும் பாலுணர்வு ஆசைகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய தருணங்கள் தாயன்பையும் நாட்டுப்பற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய தருணங்களை விட அதிகமாய் உள்ளது. சில சூழ்நிலைகளில் இது வேறுபடும். ஒரு திருமணமான மனிதன் அவன் திருமண கடமைகளுக்காய் அவனுடைய பாலுணர்வை அதிகரித்துக் கொள்ளவும், ஒரு போர் வீரன் தன் போராட்ட குணத்தை அதிகரித்துக் கொள்ளவும் வேண்டும். சில தருணங்களும் உண்டு. அங்கு தாய் தனது பிள்ளைகள் மேலுள்ள அன்பையும் ஒரு போர் வீரன் தன் நாட்டின் மேலுள்ள பற்றையும் அடக்கி ஆள வேண்டும். இல்லையெனில் அதனால் பிறருடைய பிள்ளைகளுக்கும் பிறருடைய தேசத்திற்கும் அநியாயம் நடக்க நேரிடும். ஒருமுறை மறுபடியும் பியானோவை குறித்து யோசித்துப் பாருங்கள். அதில் ஒரு விதமான இசைக்குறிப்புகள் உள்ளது. சரியான இசைக்குறிப்புகள் மற்றும் தவறான இசைக்குறிப்புகள். ஒவ்வொரு இசைக்குறிப்பும் ஒரு நேரம் சரியாகவும் ஒரு நேரம் தவறாகவும் இருக்கும். ஒழுக்க நெறி என்பதும் ஒரு உள்ளுணர்வோ ஒரு கூட்டுள்ளுணர்வோ அல்ல. அது உள்ளுணர்வை வழிநடத்தி ஒரு விதமான ராகத்தை எழுப்ப வேண்டும். அந்த ராகத்தை தான் நன்மைகள் அல்லது நல்ல நடக்கை என்கிறோம். மற்றும் இதற்கு பெரிய நடைமுறை விளைவுகள் உண்டு. இதில் நீங்கள் செய்யக்கூடிய மிகவும் ஆபத்தான காரியம் என்னவென்றால், உங்கள் இயல்பின் ஒரு உணர்ச்சி வேகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை என்ன நடந்தாலும் பின்பற்றியே ஆக வேண்டும் என நினைப்பதே ஆகும். அதில் எந்த ஒன்றையும் சரியான வழிகாட்டியாக எண்ணினால் அது எதுவாயினும் நம்மை பிசாசை போல் ஆக்கிவிடும். நீங்கள் நினைக்கலாம், மனித இனம் மீது உள்ள அன்பு என்பது பாதுகாப்பானது என்று. ஆனால் அது பாதுகாப்பானது அல்ல. நீங்கள் நீதியை விட்டுவிட்டு நீதிமன்றத்தில் மனித நேயம் என்றதன் காரணத்திற்காக நின்றால் ஒப்பந்தங்களை உடைப்பவராகவும் சான்றுகளை போலியாக்குகிறவராகவும் இறுதியில் ஒரு கொடூரனாகவும் ஒரு ஏமாற்றுக்காரனாகவும் மாறியிருப்பீர்கள்.
சிலர் இவ்வாறாக எனக்கு எழுதினார்கள், நீங்கள் ஒழுக்க நெறி என கூறுவது வெறும் சமூக வழக்கம் அல்லவா? அது கல்வியால் நமக்குள் வைக்கப்பட்டதல்லவா என்று. இங்கு சில தவறான புரிதல் இருக்கிறது என்று எண்ணுகிறேன். அந்த கேள்வியை கேட்ட மக்கள் நினைத்து கொண்டனர், நாம் ஒழுக்க நெறியை நமது பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களிடமிருந்து கற்றிருந்தால் அது ஒரு சாதாரண மனித கண்டுபிடிப்பாயிற்றே என்று. ஆனால் நிச்சயமாக அது அப்படி அல்ல. நாம் அனைவரும் பெருக்கல் வாய்ப்பாட்டை பள்ளியில் கற்று இருப்போம். அது தனியாக ஒரு வனாந்தரத்தில் வளர்ந்த குழந்தைக்கு தெரியாது. இதனால் பெருக்கல் வாய்ப்பாடு என்பது ஒரு மனித வழக்கம் என்பது சரியல்ல. ஏனென்றால் பெருக்கல் என்பது மனிதர்கள் தங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டது அல்ல. இதை அவர்களுக்கு பிடித்தபடி அவர்கள் வேறு விதமாக அமைத்திருக்க முடியாது. நாம் நல் நடத்தையின் விதியை பெற்றோர், நண்பர்கள், புத்தகம் மற்றும் எல்லாவற்றிலும் இருந்து கற்றுக்கொள்கிறோம் என்று நான் முழுவதாக ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நாம் கற்றுக்கொண்ட சில விஷயங்கள் வெறும் வழக்கத்தினால் வந்த ஒன்றே, அவை வேறு விதமாகவும் இருந்திருக்கலாம். நாம் சாலையில் இடது பக்கம் நடக்க வேண்டும் என்று கற்று இருக்கிறோம். அந்த விதி வலது பக்கம் நடக்க வேண்டும் என்று கூட இருந்திருக்கலாம். ஆனால் மற்ற விஷயங்கள், உதாரணமாக கணக்கு போன்றவை, உண்மை சத்தியங்களாகும். கேள்வி என்னவென்றால், மனித இயல்பின் விதி எந்த வகுப்புக்கு உரியது என்பதே. இது கணக்கு வகுப்பிற்கு உரியது என்பதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதலில், நான் ஒன்றாவது அத்தியாயத்தில் கூறியது போலவே, ஒழுக்க நெறி குறித்த கருத்துக்கள் இரு நாட்டிற்கோ அல்லது இரு காலகட்டத்திற்கோ இடையில் வேறுபாடுகளோடு இருந்திருந்தால் அந்த மாற்றங்கள் சிலர் சொல்லும் அளவிற்கு மிகவும் பெரியதாய் இருந்திருக்காது. அந்த ஒரே சட்டமே எல்லோர் மேலும் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். அதே நேரம் ஒரு சாலையை பற்றிய விதிகளோ அணியும் ஆடைகளை பற்றிய விதிகளோ மிகுந்த வேறுபாட்டுடன் காணப்படலாம். இது மற்றொரு காரணமாகும். இப்பொழுதும் நாம் ஒரு மக்களுக்கும் மற்றொரு மக்களுக்கும் இடையே இருக்கும் ஒழுக்க நெறிகளை அதிலுள்ள வேற்றுமைகளை குறித்து எண்ணும்போது, ஒரு மக்களுடைய ஒழுக்க நெறி மற்றுமொரு மக்களின் ஒழுக்க நெறியை விட சிறந்ததாகவோ அல்லது மோசமாகவோ இருக்கிறது என்று எண்ணுகிறீர்களா? அப்படி இல்லை என்றால் ஒழுக்க நெறியில் முன்னேற்றம் என்பது இருந்திருக்காது. முன்னேற்றம் என்பது வெறும் மாற்றம் அல்ல, நன்மைக்கு ஏதுவான மாற்றம். இப்பொழுதும் எந்த ஒழுக்க நெறியும் ஒன்றை விட மற்றொன்று சிறந்ததாகவோ உண்மையுள்ளதாகவோ இருந்திருக்கவில்லை என்றால், நாம் நாகரீகமான ஒழுக்க நெறியை காட்டுமிராண்டித்தனமான ஒழுக்க நெறியிலிருந்து தேர்ந்தெடுப்பதில் அர்த்தம் இருக்காது. அல்லது நாசி ஒழுக்க நெறியிலிருந்து கிறிஸ்தவ ஒழுக்க நெறியை தேர்ந்தெடுப்பதில் அர்த்தம் இருக்காது. உண்மையைச் சொன்னால் நாம் அனைவரும் சில ஒழுக்க நெறியிலிருந்து மற்றொரு ஒழுக்க நெறிகள் சிறந்தது என்று நம்புகிறோம். அப்படி தன் காலத்தில் இருந்த ஒழுக்க நெறிகளை மாற்ற நினைத்தவர்களையே நாம் சீர்திருத்தவாதிகள் அல்லது முன்னோடிகள் என்று அழைப்போம் என்று நம்புகிறோம். அம்மக்கள் தங்கள் அண்டை வீட்டாரை விட ஒழுக்க நெறி பற்றி நன்கு புரிந்தவர்கள். சரி, அது போகட்டும்.
ஒரு கூட்டத்தினரின் ஒழுக்க நெறி கருத்துக்கள் மற்றொரு கூட்டத்தை விடச் சிறந்தது என்று நீங்கள் சொன்ன அக்கணமே நீங்கள் அவ்விரு கூட்டத்தினரையும் ஒரு அளவுகோலால் அளக்கிறீர்கள். அவர்களில் ஒருவர் மற்றொருவரை விடச் சிறந்தவர்கள் என்கிறீர்கள். சொல்லப்போனால் அவர்கள் இருவரையுமே உண்மையான ஒரு ஒழுக்க நெறிகளைக் கொண்டு நீங்கள் அளக்கிறீர்கள். அப்படி செய்வதன் மூலம் மக்கள் என்ன எண்ணினாலும் உண்மையில் சரி என்று ஒன்று உள்ளது என்று நீங்கள் ஒத்துக்கொள்கிறீர்கள். அல்லது இப்படி சொல்வோம், உங்களுடைய ஒழுக்க நெறி கருத்துக்கள் மிக உண்மையாகவும் நாட்சி இராணுவத்தின் ஒழுக்க நெறி கருத்துக்கள் உண்மை குறைவுள்ளதாகவும் இருக்குமானால் உண்மையான ஒழுக்கம் என்று ஏதோ ஒன்று இருக்கிறது. நியூயார்க்கை பற்றிய உங்கள் கருத்து என்னுடைய அந்த நகரத்தை பற்றிய கருத்தை விட மிகவும் உண்மையாகவோ அல்லது உண்மை குறைந்ததாகவோ இருக்கலாம். ஏனென்றால் நம் கருத்துக்கள் எவ்வளவு வேறுபாடு கொண்டிருக்கிறது என்பதற்கு மேலாக அது ஒரு உண்மையான இடத்தை குறித்தது. நாம் இருவரும் நியூயார்க் என்று கூறும்போது நாம் குறிப்பது நம்முடைய சிந்தனையில் உள்ள நியூயார்க் என்ற நகரத்தை குறித்த கற்பனையே. இதில் எப்படி ஒருவரை விட ஒருவருக்கு சிறந்த உண்மையான கருத்து இருக்க முடியும்? இங்கு உண்மை பொய் என்ற கேள்விக்கே இடமில்லை. அதுபோலவே நல்நடக்கை விதி என்பது எளிதாக ஒவ்வொரு நாடும் எதை ஒப்புதல் அளிக்கிறதோ அதுவே என்றானால் ஒரு நாடு பிற நாட்டை விட மிகச்சிறந்த ஒப்புதலை கொடுத்திருந்தது என்று கூறுவது அர்த்தமில்லாது போய்விடும். உலகம் ஒழுக்க நெறியில் முன்னேறும் அல்லது மோசமாகும் எனச் சொல்வதிலும் அர்த்தம் இருக்காது. நான் இவ்வாறாக முடிவுரை செய்கிறேன். நல்ல நடத்தையை குறித்து மக்களுடைய கருத்துக்களில் வேறுபாடுகள் இருப்பதால் ஒரு மனித இயல்புக்கான இயற்கை நியதி எதுவும் இல்லையோ என்று நீங்கள் சந்தேகிக்கலாம். ஆனால் நம்மிடையே உள்ள அந்த வேறுபட்ட கருத்துக்கள் இதற்கு எதிரானவற்றையே நிரூபிக்கிறது. ஆனால் நான் முடிப்பதற்குள் ஒரு வார்த்தையை சொல்லுகிறேன். இந்த வேறுபாடுகளை மிகைப்படுத்தும் மக்களை நான் பார்த்திருக்கிறேன். ஏனென்றால் அவர்கள் ஒழுக்க நெறி வேறுபாடுகள் மற்றும் உண்மையை குறித்த வேறுபட்ட நம்பிக்கைகள் இதனை பிரித்தெடுத்து பார்க்கவில்லை. எடுத்துக்காட்டாக ஒரு மனிதன் என்னிடம் இவ்வாறாக கூறினான். 300 வருஷங்களுக்கு முன்னாக இங்கிலாந்து மக்கள் சூனியக்காரிகளை கொன்றனர். அதையெல்லாம் நீங்கள் மனித இயல்பின் விதி என்றும் சரியான நடத்தை என்றும் கூறுகிறீர்களா என்று. ஆனால் இப்போது நாம் சூனியக்காரிகளை கொல்லாமல் இருப்பதற்கான உண்மையான காரணம் என்னவென்றால் நாம் அப்படிப்பட்ட காரியங்கள் உள்ளன என்பதை நம்புவதில்லை என்பதுதான். நாம் நம்பியிருந்தால் உண்மையிலேயே பிசாசிடம் தங்கள் ஆன்மாவை மக்கள் விற்று அவனிடம் இருந்து இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை அதற்கு பதிலாக பெற்று அயலகத்தாரை கொல்லவோ அவர்களை பைத்தியம் பிடிக்கச் செய்யவோ அல்லது மோசமான வானிலை கொண்டு வருவதாகவும் நாம் உண்மையிலேயே நினைத்திருந்தால் நிச்சயமாகவே மரண தண்டனைக்கு அந்த இழிவான தேச துரோகிகள் பாத்திரர் என்போம்.
இங்கு ஒழுக்க நெறியில் எந்த வேறுபாடும் கிடையாது. இங்கு உள்ள வேறுபாடு வெறும் உண்மையைப் பற்றியதே. ஒருவர் அறிவினால் சூனியக்காரிகளை நம்பாதிருந்தால் அது மிகப்பெரிய முன்னேற்றமே. அங்கு சூனியக்காரிகள் இருக்கிறார்கள் என்று நீங்கள் நம்பாத போது அவர்களை அழிக்காதிருப்பது ஒழுக்க நெறி முன்னேற்றம் பெரிதாக நடைபெறாததையே குறிக்கிறது. ஒரு மனிதன் அவன் வீட்டில் எலி இல்லை என்று நம்புவதால் அவன் எலிப்பொறி வைக்காது இருக்கும் போது நீங்கள் அவனை மனிதாபிமானம் உள்ளவன் என்று சொல்ல மாட்டீர்கள்.